ராணிக்கோட்டையில் வந்து மேலே வந்து நடன மேடைகள் இருக்குது. ராணிக்கோட்டையில் மேலே களஞ்சியமும் இருக்குது, கோவில் இருக்குது. ரங்கநாதர் கோயில் பெருசாக இருக்குங்க, தானியம் கொட்டி வைக்கிறதுக்கு. சிப்பாய்களுக்கு வந்து ஈட்டி செய்கிறதுக்கும், குதிரைகளுக்கு கடவுளம் செய்கிறதுக்கும், யானைகளுக்கு வந்து முகப்புரு செய்கிறதுக்கும், குதிரைகளுக்கு இந்த லாடங்கள் செய்கிறதுக்கும், மேலே வந்து உலக்கடம் செய்கிறதுக்காக ஒரு கோட்டை இருக்குங்க.
அதில் போனாலே மனிதனுக்கு மூளை வேலை செய்யும். மாற்ற செய்யும். அந்த கல்யாண மகாலில் ஏறுறேன்னு சொன்னால் அது இறங்க, இறங்குன்னு சொன்னால் ஏறும். நீங்கள் என்ன காலையிலேருந்து சாயந்தரம் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கு. மரப்பாலம், இழுவைப்பாலம், மரத்தால் செய்யப்பட்டது.
அதை கடந்து தான் பகைவர்கள் அதை எல்லாத்தையும் கடந்து தான் மேலே பாலத்தை கடந்து தான் போகணும். அதை வந்து ரோலில் வந்து மேலே தூக்கிடுவாங்க. அப்போலாம் தூக்கியிருக்கிறாங்க. இப்போ போக முடியாத பாலம் மட்டும் இருக்குங்க.
செஞ்சிக்கோட்டை இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் தப்பியிருக்கும் மிக சில கோட்டைகளுள் ஒன்றாகும். சென்னையிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இக்கோட்டையை எவரும் உட்புக முடியாத கோட்டை என மராட்டிய மன்னன் சிவாஜியால் புகழும் அளவிற்கு அரண் செய்யப்பட்ட கோட்டையாக இது இருந்தது. இயற்கையோடு ஒன்றிய 3 பெரிய மலைகள், 2 சிறு குன்றுகள், 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களால் இணைந்தது செஞ்சிக்கோட்டை.
இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் யோசனை பண்ணால் உண்மையிலே அதை சொல்லுவாங்களே அதிசயம். உண்மையிலே இதை வந்து பெருசாக நம்ம கவர்மெண்ட் எது கண்டுக்கிறாங்களா இல்லை நமக்கு அந்தளவுக்கு விவரம் தெரியல. ஆனால் இதை வந்து உண்மையிலேயே பார்க்கக்கூடிய இடம் தான். பிரமிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த காலத்தில் இவ்வளோ டெக்னாலஜி வச்சு நம்ம பண்ண முடியுமான்றது டவுட்.
தமிழ்நாட்டு லெவல்லையே கல்கோட்டை எங்கடா இருக்குதுனாக்கா செஞ்சி கோட்டை தாங்க.
பிரமிப்பாக இருக்குது. இந்த மாதிரி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அப்போ யாருமே கிடையாது, இப்போ நம்ம கட்டுறது கிடையாது. அவ்வளோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குது. நம்ம பார்க்கும்போது இது எப்படி தான் பண்ணாங்க, இந்த கல் எப்படி தூக்கிட்டு போனாங்க, எப்படி உடச்சாங்க, எப்படி கட்டினாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு வியப்பாக இருக்குது.
செஞ்சிக்கோட்டை என்றால் மூன்று மலை. மலையினுடைய பெயர் ராஜகிரி, கிருஷ்ணகிரி, சந்திரகிரி. இந்த மூன்று மலை சேர்ந்தது தான் செஞ்சிக்கோட்டை. இந்த மூன்று மலையும் எப்படி அமைந்திருக்குதுன்னு கேட்டீங்கன்னா முக்கோண வடிவத்தில் அமைந்திருக்கு. இந்த மூன்று மலைக்கும் 60 அடி அகலம் மதில் சுவரால் கவர் பண்ணியிருக்கிறது. 60 அடி அகலம் மதில் சுவருக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நிறைய மண்டபம் இருக்கும். ஏன் என்றால் இந்த முப்படை வீரர்களும் செல்லும் போது திடீரென்று மழை வரலாம், இல்லை திடீரென்று அதிகமான வெயில் இருக்கலாம். ஆனால் அங்கே இளைப்பாறுவதற்காகவும் தண்ணீர் குடிப்பதற்காகவும் அங்கே அடியில் மண்டபம் இருக்கும். மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் குளம் இருக்கும். இந்த வசதியெல்லாம் ராஜாக்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அந்த மதில் சுவருக்கு அந்த பக்கம் தான் அகழி இருந்தது. அந்த அகழியுடைய ஆழம் வந்து 80 அடி ஆழம். மும்மாரி மழை பெய்தது, தண்ணிக்கு பஞ்சமில்லை. அதனால்தான் முதலைகள் வாழ்ந்து வந்தது. இன்று அகழியும் இல்லை, முதலையும் இல்லை.
இது முப்பெருங்கோட்டை. இதுக்கு பல ராஜாக்கள் ஆண்டிருக்காங்க. லாஸ்ட்ல ஆண்டது வந்து தேசிங்கராஜன்றவர் ஒருத்தர் ஆண்டிருக்காரு. கட்டிடம் கட்டுறது வந்து கோனாருங்க தான் கட்டிருக்காங்க. ராஜாக்கள் பல ராஜாக்கள் ஆண்டியும் இப்போ வந்து தேசிங்கராஜன் லாஸ்ட்ல ஆண்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஆங்கில இந்தியன்ஸ் போயிருக்கு. அப்புறம் குடியரசாட்சி, இப்போ ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குங்க. இதுக்குள்ள சிறப்பு என்னன்னாக்கா பழைய கட்டிடங்கள் தாங்க. மகாபலிபுரம் வந்து சிற்பக்கலையை ஒட்டியது, இது வந்து கட்டிடக்கலையை ஒட்டியது.
ராஜா கோட்டை எனப்படும் ராஜகிரி மலைக்கோட்டை. அரசர் தர்பார் வழி நெடுகிலும் உள்ள குரங்குகள் தனி அழகென்றால் இந்தோ இஸ்லாமிய பாணியில் கட்டப்பட்ட அரசு தர்பார் மண்டபம் இம்மலையின் உச்சியில் உள்ளது. அதன் மேல் வளைவுகள் வரிசையாக அமைய குவிமாடம் முடிய கூரை என்ற வடிவமைப்பு தர்பாரில் எழும் ஒலியை அதிகரித்து அனைவரும் கேட்க செய்யும் ஒலிபெருக்கியாய் விளங்குகிறது.
இப்போ வந்து இந்த ராஜகிரி என்பது 1200ல ஆனந்த கோனார் என்பவரால் கட்டப்பட்டது. அதனுடைய உயரம் வந்து கடல் மட்டத்திலிருந்து 800 அடி உயரம். படிக்கட்டு ஸ்டெப்ஸ் 1600 படிக்கட்டு போகிறதுக்கு, மறுபடியும் வர்றதுக்கு 1600 படிக்கட்டு. ஆனால் அதை போயிட்டு வர்றதுக்கு ஃபிட் போகிற இருக்கிறவங்களுக்கு 3 மணி நேரம். அதில் பார்க்க வேண்டிய பிளேஸ் 25 பிளேஸ் இருக்குது. 24 அங்கே இருக்குது, 25 நீங்கள் உட்காந்துருக்கு. இதுவும் அதில் சந்தை.
இதில் வந்து 7 அகழிகள் இருந்திருக்குதுங்க. முன்னாடி 7 அகழிகளில் வந்து ஆழங்கள் ஜாஸ்தியாக இருந்திருக்குது. அப்போ வந்து பகைவர்கள் வந்து அதில் முதலையை வளர்த்து வர முடியாத அளவுக்கு 7 அகழிகள் வச்சிருந்திருக்காங்க. 7 கிலோமீட்டர் சுற்றளவில் மதில் சுவர் இருக்குங்க.
ராணிக்கோட்டை எனப்படும் கிருஷ்ணகிரி கோட்டை. ராஜகிரியின் வடக்கேயுள்ள மலைக்குன்றில் கருங்கல் பாறைகள் மீது அமைந்துள்ள கிருஷ்ணகிரி கோட்டையை கற்படிகள் வழியாக நடந்தே அடையலாம்.
ராணிக்கோட்டையில் வந்து மேலே வந்து நடன மேடைகள் இருக்குது. ராணிக்கோட்டையில் மேலே களஞ்சியமும் இருக்குது, கோவில் இருக்குது. ரங்கநாதர் கோயில் பெருசாக இருக்குங்க, தானியம் கொட்டி வைக்கிறதுக்கு.
சந்திரகிரி கோட்டை. பாதைகளற்ற இந்த கோட்டையில் போர்க்காலத்தில் தேவைப்படும் அனைத்து ஆயுதங்களையும் தயாரித்து எவ்வாறு ஏற்றி இறக்கினார்கள் என்பதே இன்று வரை புரியாத புதிர்களில் ஒன்று.
சிப்பாய்களுக்கு வந்து ஈட்டி செய்கிறதுக்கும், குதிரைகளுக்கு கடவுளம் செய்கிறதுக்கும், யானைகளுக்கு வந்து முகப்புரு செய்கிறதுக்கும், குதிரைகளுக்கு வந்து லாடங்கள் செய்கிறதுக்கும், மேலே வந்து உலக்கடம் செய்கிறதுக்காக ஒரு கோட்டை இருக்குங்க.
இந்த சக்கிலி கோட்டை என்பது எப்படி வந்ததுன்னா, பழைய காலத்தில் செருப்பு தைக்கிறவங்க அவங்க தான் சக்கிலி. இந்த முப்படை வீரர்களும் தோலால் செய்யப்பட்ட கவச உடை, லெதர், அதுதான் கவச உடை அணிஞ்சிட்டு போர் செய்வாங்க. எப்படின்னு கேட்டால் அந்த தோலை அப்படியே போய்த்திக்க முடியாது. அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கிரவுண்டில் விரிக்கணும், அது மேலே கெமிக்கல் பண்ணணும், அதன் பிறகு அந்த ரோமங்களை எடுக்கப்படும். அதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும், அது ஒரு பாய்சன். அதனால் ராஜா என்ன சொன்னார், அந்த ஷூ மேக்கர் இல்லையா, ஐயா இங்கே செஞ்சியில் கிடைக்கக்கூடிய தினந்தோறும் கிடைக்கக்கூடிய தோள்களை எடுத்துட்டு பொடி நடைய மேலே போயிடும். மேலே பெரிய பெரிய பில்டிங் இருக்குது, அந்த பில்டிங்கில் போயிட்டு தோலை விரித்து விடவும், பிறகு கெமிக்கலை போட்டுருவோம். அந்த துர்நாற்றமானது என்ன ஆகிடும், உயரமான இடத்தில் இருப்பதால் யாருக்கும் பாதிப்பில்லை, காற்றோடு காற்று கலந்து விடுகிறது. அதுக்கு பேர் அதுக்கு வந்து சக்கிலி கோட்டை இல்லை சக்கிலி துர்க்கம். கல்யாண மகால். அந்த கல்யாண மகால் என்ன கேட்டீங்கன்னா, கல்யாணம் ஆன பிறகு ஓடி ஆடி விளையாடிய இடம். அது உள்ளே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதுலேயே பல ரூம்கள் இருக்குது. போன வழியை தான் திரும்பி வரணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் போனாலே மனிதனுக்கு மூளை வேலை செய்யாது, மாற்றம் செய்யும். அந்த கல்யாண மகாலில் மூளை வேலை செய்யாது. அது நம்ம இஷ்டத்துக்கு ஏறினா நம்ம இஷ்டத்துக்கு இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏறுறேன்னு சொன்னால் அது இறங்க, இறங்குன்னு சொன்னால் ஏறும். நீங்கள் என்ன காலையிலேருந்து சாயந்தரம் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு விதிமுறை அதில் இருக்குது, அந்த மாற்று வழி. அதில் தான் என்ன சொல்லுவாங்க, போகிறவங்கெல்லாம் நம்பர் நோட் பண்ணிட்டே போவாங்க, நம்பர் நோட் பண்ணிட்டே மறுபடியும் வந்துடுவாங்க. அப்போ தான் ஈஸி மெத்தட். அந்த அளவுக்கு நமக்கு மைண்டு எஃபெக்ட் ஆகும் கட்டட அமைப்பு.
செஞ்சிக்கோட்டையில் உள்ள கோவில்கள், மண்டபங்கள், குளங்கள், சுனைகள், படைவீரர்கள் தங்கும் பகுதி, நெற்களஞ்சியம், எதிரிகள் கடக்க முடியாத ஆழமான அகலமான அகழிகள் போன்றவை தமிழக மன்னர்களின் கட்டடக்கலையிலிருந்த ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. ராஜகிரி மலை மீது பல அற்புதங்களை கொண்ட கலைநயத்துடன் விளங்கும் கட்டடங்கள், கலைநயம் மிக்க கோவில்கள், அரண்மனை, தர்பார் மண்டபம், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், பீரங்கி மேடை, அந்தகால உடற்பயிற்சி கூடங்கள், தோரணவாயில் என சகல அம்சங்களுடன் அமைந்திருக்கிறது இக்கோட்டை.
நான் சொன்ன கமலக்கன்னியம்மன் டெம்பிள் அது வரும். அதை விட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே உங்களுக்கு மரப்பாலம், இழுவை பாலம், மரத்தால் செய்யப்பட்டது அந்த பாலம் வரும்.
அதை கடந்து தான் பகைவர்கள் அதை எல்லாத்தையும் கடந்து தான் மேலே பாலத்தை கடந்து தான் போகணும். அதை வந்து ரோலில் வந்து மேலே தூக்கிடுவாங்க. அப்போலாம் தூக்கியிருக்கிறாங்க. இப்போ போக முடியாத பாலம் மட்டும் இருக்குங்க.
உடற்பயிற்சி அரங்கு, அதாவது சிப்பாய்ங்க வந்து உடற்பயிற்சி எடுக்கிறதுக்காக உடற்பயிற்சி அரங்கு கட்டிருக்காங்க.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விண்டோ இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கண்ணாடி இருக்கும். நீங்கள் கூட்டம் கூட்டிட்ட பிறகு உங்களுக்கு சுவாசிக்க இது வராதுல்ல காற்று. ஆனால் வெண்டிலேட்டர், ஜன்னல், மற்ற மற்ற அந்த சூரிய ஒளி படணும் உங்களுக்கு. அதுக்கு அந்த கண்ணாடியை மூலியம் அனைத்து பொருளும் இருக்காது.
வேணுகோபால் சுவாமி கோயில் கீழே இருக்குங்க. குதிரை லாயம்னு சொல்லிட்டு பல அடுக்குகள் வந்து கட்டிருக்காங்க. ராஜாக்கள் வந்து படைகள் வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் குதிரை லாயம், யானை லாயம் கட்டிருக்காங்க. இவ்வளவும் உள்ளே இருக்குங்க, கீழே தரக்கோட்டையில் இருக்குங்க. பக்கத்தில் கமலக்கன்னியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குங்க. அது ஊர் மக்களை காப்பாற்றுறதுக்காக அந்த கமலக்கன்னியம்மன் கோயில் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இப்போ 10 நாள் உற்சவம் நடத்திருக்காங்க. அதுக்கு அதை கடந்து போனீங்கன்னா 2 களஞ்சியம் இருக்குங்க. மணிக்குண்டு, பெரிய அலாரம் மணிக்குண்டு ஒன்று பெரிய இருக்குது. மேலே ஒரு ரங்கநாதர் கோயில் ஒன்று இருக்குது. இவ்வளவும் மேலே இருக்குங்க. அதாவது சிவனுக்கு உகந்த மாதிரி அந்த மலையை பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த மாதிரி இருக்குங்க. லிங்க வடிவில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பிரமிட்டு போன்ற அளவுக்கு இருக்குங்க.
இதே மலையின் மீது நாயக்கர் கால கட்டட கலையமைப்பு கொண்ட ரங்கநாதர் கோவிலும் உள்ளது. கோவில் மட்டுமே உள்ளது தவிர சிலைகள் அனைத்தும் சூறையாடப்பட்டு விட்டது என்பது தனி வரலாறு.
ரங்கநாதர் கோயிலில் சிலை இருக்காது. ஏன்னா இவங்க பிரிட்டிஷ் இந்த பிரிச்சுக்காரங்க எல்லாத்தையும் அள்ளி போயிட்டாங்க. எந்த கோயிலும் இருக்காது. இங்கே ராஜா கோட்டையில் இருக்கிறதும் கிடையாது, ராணி கோட்டையில் இருக்கிறது, அங்கேயும் ரங்கநாதர் கோயில் இருக்குது, இங்கேயும் ரங்கநாதர் கோயில் இருக்குது, இங்கே கிருஷ்ணன் கோயில் இருக்குது. எதுலேயுமே சிலை இல்லை. அந்த அம்மன் கோயில்லாம் இப்போ வச்சு வழிபாடு செய்யுது. அந்த காலத்தில் கூட பழைய சண்டை, நிறைய சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையில் கூட சிலையெல்லாம் எடுத்து போயிட்டாங்க. இப்போ நம்ம இந்த வெங்கட்ராம கோயில் எப்படி சிலை வச்சோமோ அந்த மாதிரி சிலை வச்சு வழிபாடு இப்போ தான் செய்கிறாங்க. அதுக்கு முன்னே பழைய சிலையெல்லாம் அள்ளி போயிட்டாங்க. யார்? பிரிட்டிஷ் அந்த பிரிஞ்சு. இது வந்து மக்களுடைய குலதெய்வம். அதை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் வழிபாடு செய்கிறாங்க செஞ்சியில் இருக்கிறவங்க வச்சு.
மூன்றடி சிறையும் கல்யாண மண்டபமும். மூன்றடி உயரம் கொண்ட சிறைகள் கைதிகளுக்கு வைத்து அவர்கள் செய்த குற்றத்திற்காக தண்டனை காலம் வரை அவர்களை நிமிரவிடாமல் குறுகியே வாழ வைத்ததும் கட்டடக்கலையில் மனோதத்துவத்தை புகுத்தியது விந்தையென்றால், அதே பாணியில் அங்கு வேலை செய்யும் அடிமைகளை வேலையை தவிர வேறொன்றை சிந்திப்பதை தடுக்கவும் அங்கிருந்து தப்பிக்காமல் இருக்கவும் மனதை குழப்பும் கல்யாண மகாலை கட்டியது இன்னுமோர் தனி சிறப்பாகும். 12 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட சுவர் அகலமாகவும் அதிகாரமாகவும் நின்று செஞ்சி கோட்டையையும் அப்பகுதி மக்களையும் எதிரிகளின் கனமான காலாட்படைகளிடமிருந்தும் உறுதியான யானைப்படைகளிலிருந்தும் எதையும் துளைக்கும் பீரங்கிகளிலிருந்தும் பல ஆயிரம் தாக்குதல்களையும் தாண்டி காத்து நின்றது காவல் தெய்வமாய்.
கல் தூண்கள். தூண்கள் அனைத்தும் கருங்கல்லால் கட்டப்பட்டதற்கு காரணம் காலத்தால் கரையக்கூடாது என்பதற்காக மட்டுமே எடுத்த எளிதான முடிவல்ல. ஒவ்வொரு தூண்களும் ஒரே எடையாகவும் ஒரே அளவாகவும் செதுக்க வேண்டும் என்ற சவால்களை மனதில் வைத்து எடுத்த கனமான முடிவு.
இந்த வந்து சக்கரை குளம் சொல்கிற மாதிரி இன்னாண்ட வந்து செட்டிக்குளம், அண்ணாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரை குளம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சக்கரை குளத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த உச்சி வேலைன்னு சொல்கிறாங்க, மதியம் இரவு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொன் தேர் இருக்கான். அந்த தேரானது மேலே வருமா உச்சி வேலையில் மதியம். அந்த நேரத்தில் அந்த குளத்தில் யாராவது குளிச்சுக்கணும் மற்ற மற்ற செய்யணும்னாக்க இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் அந்த தேர் வரும்போது என்ன பண்ணும், அந்த தண்ணி பிடி வரும். மறுபடியும் உள்ள போகும்போது என்ன ஆகும், பிடி போகும். அந்த ஈர்ப்பு சக்தி தான் அவங்களை கொண்டு போயிடும். நிறைய பேருக்கு சேதாரமாயிடும். அதுதான் சக்கரை தாழ்வார், சக்கரை குளம் அப்படின்றது பேர். ஆனால் பொன் தேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. யார் பார்த்தது? சஞ்சீவ மலை மூலிகை காடு. அதனால் மக்கள் போகும்போது கடினமாக இருந்தாலும் வரும்போது ஃப்ரீ ஆகிடுவாங்க. காரணம் என்ன? ஒன்று மூலிகை காடு, ரெண்டாவது வந்து இந்த கருங்கல் இருக்கு இல்லையா, அதனுடைய மனம் நமக்கு ஆரோக்கியத்துக்கு தரக்கூடிய சுத்தமான காற்று சுவாசிக்கிறோம். ஆனந்த கோணாருடைய மகன் என்பவர் தான் கிருஷ்ணகோணர் என்பவர் அந்த கிருஷ்ணகிரி உருவாக்கினார். அதனுடைய உயரம் 600 அடி உயரம், 600 படிக்கட்டு. ஆனால் கிருஷ்ண ராஜகிரி வந்து போயிட்டு வரதுக்கு 3 மணி நேரம். ஆனால் இதுக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம், 600 படிக்கட்டு. ஆனால் பார்க்க வேண்டிய பிளேஸ் 7 பிளேஸ் இருக்குது, 7 மேலே இருக்குது. ராணி கல்யாண மண்டபம், ராணி மீட்டிங் பேசுகிற இடம், அதான் ஊஞ்சல் ஆடுற இடம். அதன் பிறகு கிருஷ்ணன் கோயில், அதில் போயிட்டு வரதுக்கு 1 மணி நேரம். அதே போல் சந்திரகோணர் என்பவர் கட்டப்பட்டதுக்கு பேர் தான் சந்திரகிரி. ஆனால் அந்த 2 மலையில் இருந்த வசதி வாய்ப்பு இந்த மலையில் கிடையாது, ஏறத்துக்கு கிடையாது. நான் வந்து எக்ஸ் ஆர்மி, இந்த செஞ்சிக்கோட்டையில் வேலை செய்தாங்க. நான் எனக்கு என்னன்னு கேட்டால், இந்த செஞ்சியில் வந்து இந்த இதே இடத்துல இருக்கிறதுனால இந்த கோட்டையில் நான் வேலை செய்யணும்னு எனக்கு ஒரு ஆர்வம். ஆர்வத்தினால தான் இந்த கோட்டையில் வேலை செய்யணும். அதே நேரத்தில் நீங்கள் கைடு பாருங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய சொல்லுங்க, நமக்கும் ஒரு வருமானம் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் இங்கே இருக்கோம். இப்போ நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. இன்னும் சிலது ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க, சிலது ஆல்ட்ரேஷன் பண்ணலை. ஏன் சிதலம் அடைந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பழைய காலத்தில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் நிறையா இருந்தாங்க. இன்றைக்கி ஆள் கிடையாது. இந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா நிறைய செடி கொடி மரம் இருக்குது. அந்த என்ன பண்ணோம், செடி கொடி மரத்தெல்லாம் வெட்டிட்டு ஹேஷிட் போடணும். அது அப்போ தான் மறுபடியும் அது துளிர் வராது. இப்போ எங்கே விடுறாங்க? முதல் காரணம் என்ன, மெயின்டெனன்ஸ் பண்ணல. அதன் காரணம் தான் சிதைவடையது காரணம். 400 பேர் 500 பேர் வேலை செய்தாங்க. நீங்கள் செய்கிறாங்களா? ஒரு 7-8 பேர் இருக்கிறாங்க. 7-8 பேர் என்ன பண்ண முடியும்? இந்த கோட்டையை ஒன்றும் பண்ண முடியும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இயந்திரங்கள் உருவாயிடுச்சு. இயந்திர எல்லா இடத்துக்கும் போகுமா? அதையும் யோசிக்கிறது இல்லை. பறவைகள் அதை எச்சப்படுது. அந்த இடத்துலயே அங்கங்கே ஒரு மரம் செடி உருவாயிடுது. கட்டடத்தில் ஏன் உருவாது தெரியுமா? அது சிமெண்ட் கட்டடமாக இருந்தாலும் சரி, மண் கட்டடமாக இருந்தாலும் சரி, ஒரு விதை அங்கேயே உற்பத்தி ஆயிடுது. செடி, மரம், கொடி எல்லாம் மெயின்டெனன்ஸ் இல்லாத காரணம் தான்.
அவங்க ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்ல வராங்கன்னாக்கா, பழசு பழசாக தான் இருக்கணும், பழசை வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்கணுன்ற காரணத்தால் அதை அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. சிதலம் அடைஞ்சிருக்கிறது வந்து இது வந்து அந்த கவர்மெண்ட் இருக்கின்ற, அதாவது இங்கே உள்ளூர் தமிழ்நாடு இதில் இருந்துச்சுன்னாக்கா நல்லா பண்ணி கொடுப்பாங்க. ஆள் வச்சு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாளைக்கு 20 பேர் 25 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. செக்யூரிட்டிங்களாம் வந்து 17 18 பேருக்கு செக்யூரிட்டிங்களாம். டெய்லி வேக்கன்சி இருக்கிறவங்க 20 பேர் இருக்காங்க. இப்போ 10 பேருக்கு மேலே கவர்மெண்ட் ஒர்க்கில் போட்டிருக்காங்க. ஒரு 10 பேருக்கு மேலே அவங்க அந்த பாத்து வெட்டுறது, சைடு நடந்து போகிற அளவுக்கு பாத்து வெட்டுறது, மேலே ஏறி செடி கொடி வெட்டுறது, இதை மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க. டிக்கெட் கவுண்டர் டிக்கெட் போடுறது, செக்கிங் பண்ணுறது, இதை மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க. பொதுமக்களால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. உள்ளே வர மக்களுக்கு ஷேப்பாக மேலே கொண்டு போயிட்டு கீழே கொண்டு வந்து விட்றாங்க. எந்த விதமான பாதிப்பும் இது வரைக்கும் நடக்கலைங்க.
சனி ஞாயிறு தான் இங்கே கூட்டம் வரும். ஃபேமிலி தான் இங்கே ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபேமிலிங்க வரும். கூட்டம் கொஞ்சம் ஏதாவது ஆஃபீஸும் ஸ்கூலும் லீவாக இருந்தால் அன்றைக்கி கூட்டம் அதிகமாக வரும். மற்ற நாளில் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இங்கே விசேஷம் வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி தான் இங்கே விசேஷம். காணும் பொங்கல் அன்றைக்கி இங்கே கூட்டம் கொஞ்சம் கூடுதலாக வருவாங்க.
ஸ்கூல் பசங்களுக்கு வந்து கோட்டை வரலாறை வந்து இட்டுன்னு வந்து கவர்மெண்ட் மூலியத்தில் காமிக்கிறாங்க. டிக்கெட் வந்து இப்போத்தி முறைப்படி 50 பைசாவிலேருந்து இப்போ 25 ரூபா வரைக்கும் வந்துருக்குதுங்க. இப்போ 25 ரூபா கவர்மெண்ட்டினுடைய இது. ஆன்லைனில் பண்ணீங்கன்னாக்கா 20 ரூபாங்க. நீங்கள் கேஷ் கொடுத்து வாங்கினீங்கன்னாக்கா 25 ரூபாங்க. டிக்கெட் வந்து 14 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ, 14 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு டிக்கெட்.
ரெஸ்ட் ரூம்ஸ் வச்சா நல்லாயிருக்கும். டஸ்ட்பின்ஸ் இருக்கணும். ஏன்னா அங்கங்கே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. நம்ம மட்டும் இல்லை, வெளியில் ஃபாரினர்ஸ்லாம் வராங்க. அவங்க பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் வச்சா நல்லாயிருக்கும்.
லிஃப்ட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ரோப் கார் போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் செஞ்சு தந்தால் வசதியாக தான் இருக்கும் எங்களுக்கு.
வாட்டர் பால்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஆனால் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கங்கே போட்டுறாங்க. அது சுத்தமாக பராமரிக்கல. அதுக்கு என்ன டஸ்ட்பின் கரெக்டாக வச்சா கரெக்டாக அது பராமரிக்கும். அது இல்லாமல் ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கனால ரோப் கார் மாதிரி இருந்தால் ஃபெசிலிட்டினா ஏஜ்டு பீப்புளெலாம் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பசங்களுக்கு பார்க் மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து உள்ளே வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, அது பண்ணால் நல்லாயிருக்கும். குடிக்கிற தண்ணி, ட்ரிங்கிங் வாட்டர் கொஞ்சம் வச்சா நல்லாயிருக்கும். வயசானவங்க ஆசைப்பட்றாங்க மேலே போகிறதுக்கு, பட் போக முடியல. அதனால வந்து கொஞ்சம் ரோப் கார் மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்.
பல வரலாற்று நினைவிடங்களும் தமிழர்களின் கலைத்திறனையும் பறைச்சாற்றும் இந்த செஞ்சிக்கோட்டை பல போர்களையும் பல படையெடுப்புகளையும் கடந்தும் இன்றளவும் உறுதியாக நிற்பதைக் கண்டு வியந்தாலும், மறுபுறம் கால சூழலும் இயற்கையின் இடையூறுகளும் மனிதர்கள் சிலர் போடும் குப்பைகளும் கலையை குலைக்கும் கருக்கல்களும் கட்டிடங்களுக்கு இடையே வளரும் மரச்செடி கொடிகளும் அடுத்த தலைமுறைக்கு இது வெறும் ஏட்டு வழி அல்லது வாய்வழி கதையாக மாறிவிடுமோ என்ற அச்சமும் எழுகிறது. உலக அதிசயங்களின் பட்டியலிலிருந்து ஒதுங்கி நிற்கும் இந்த செஞ்சிக்கோட்டையை நேரில் கண்டு ரசித்தவர்களுக்கு மட்டுமே புரியும் இது ஒரு வாழ்நாள் அனுபவம் மட்டுமின்றி அதிசயமும் கூட என்று.